வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ரோட்டுக்கடை சாம்பார் தான். இட்லி, தோசை, இடியப்பத்துக்கு எப்படி அவங்க தண்ணியான ரச இது சாம்பார் வைக்கிறாங்களோ அந்த வீடியோ தான் இது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரை வச்சுட்டோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். ரெண்டு ஸ்பூன் போதும். இதில் வந்து கடுகு, சீரகம், நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போது கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, இல்லை எந்த வெங்காயமும் ஓகே தான். சின்ன வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட ஓகே தான். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி பழத்தை போடலாம். ஒரு மூணு தக்காளி போட்டுக்கோங்க. இந்த சாம்பாருக்கு வந்து தக்காளி பழம் தான் ரொம்பவுமே முக்கியம். நம்ம பக்கத்து கௌரியம்மன் கோயில் மணி கோயில் சாத்த போகிறாங்க. இப்போ இந்த தக்காளி பழம் சீக்கிரம் வேகிறதுக்காக சால்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வேகட்டும். பார்த்தீங்களா, தக்காளி பழம் வந்து நல்லா ஜூஸியாக வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து காரம் கம்மியாக தான் போடுறேன். அடுத்தது வந்து நம்ம வந்து குக்கரில் துவரம்பருப்பு வந்து நல்லா பூண்டு போட்டு ஒரு மூணு விசில் வச்சு நல்லா வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டு ஊற்றுங்க.
இப்போ இந்த சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த இது வந்து தண்ணியாக தான் இருக்கணும், அதனால தண்ணி சா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம இதை எப்படியே விட்டுடலாம். ஓகே உறவுகளே, நம்ம டிஃபனுக்கு ரோட்டுக்கடை சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள். ஓகே, நம்ம இது வந்து இடியப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசை இருக்கா. நான் இன்றைக்கி வந்து இடியப்பத்துக்காக பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி பண்ணிவிட்டு சாப்பிடும்போது நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா இடியப்பத்துக்கு இந்த மாதிரி தண்ணி தான் வேணும், அதனால தான் பாயா பண்ணுவாங்க. சரி, நான் இன்றைக்கி இந்த மாதிரி பருப்பு போட்டு பண்ணி வச்சுருக்கோம் உறவுகளே. உங்கள் ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். என்றும் உங்கள் ஜீவனா.